Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் பாக்கியவான்கள் என்பதை உலகிற்கு காட்டுங்கள். ஆதார வசனம் சங்கீதம் 144 15வது வசனம். கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. அற்புத தேவனின் அருமை மக்களை, சங்கீதம் 33:12 சொல்கிறது, கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. நாம் தான் பாக்கியவான்கள். யோவான் 15:16 கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அவர்தான் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். அவரே எல்லாவற்றையும் முந்தி நமக்கு செய்து முடித்தவர். சர்வலோகத்தையும் படைத்த தேவன் நம்மை முந்தி தெரிந்து கொண்டு அழைத்து நீதிமான்களாக்கி அன்பு கூர்ந்து மகிமைப்படுத்தி வருகிறார் என்றால் நாம் எவ்வளவு பாக்கியவான்கள் யோசித்து பாருங்கள். அந்த அருமை மேன்மையை நாம் தியானிப்பதில்லை. நாம் தியானிப்பது எல்லாம் நான் கேட்டது கிடைக்குமா கிடைக்காதா, எப்போ கிடைக்கும், இந்த பிரச்சனைக்கு எப்போ தீரும், தீர்வு என்ன, இவைகள் நமது அறியாமையினால் வந்தது என்பதை இன்று அறிந்து கொள்ளுங்கள். என்ன அறியாமை? முதலில் சொன்ன சத்தியங்களை அறியவில்லை. கர்த்தரை தெய்வமாக கொண்டதால் தான் ரட்சிக்கப்பட்டோம். இது ஏதோ வெறும் வாயின் அறிக்கை அல்ல. நீங்களும் நானும் பாக்கியவான்களாக, அதாவது ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, என்றென்றும் அவருடைய ஆசீர்வாதத்துக்கு உரியவர்களாக இருக்க வேண்டுமென்றால் எப்பொழுதும் சந்தோஷமாக, ரிலாக்ஸாக, சமாதானமாக இருக்க வேண்டும். இது கட்டளை, இது எது சாய்ஸ் அல்ல. அந்த வானாதி வானங்களும் கொள்ளாத தேவன் உங்கள் இருதயத்தில் சிங்காசனமிட்டு அமர்ந்திருக்கிறார், ஜீவனோடு இருக்கிறார். சகல அதிகாரங்கள் வல்லமையோடு உங்களுக்குள்ளே இருக்கிறார். இதை நீங்கள் நம்பின மாத்திரத்தில், அதை அனுபவிக்க ஆரம்பித்த மாத்திரத்தில் சகல கட்டுகளும், உங்களை கட்டு வைத்துக்கிற கட்டுகள், சந்தேகம், பயம், அவிசுவாசம், ஆற்றாமை, தாழ்வு மனப்பான்மை எல்லாம் நொடி பொழுதில் மறந்துவிடும், காணாமற் போய்விடும். நீங்கள் பாக்கியவான்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தில் பேதுரு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவனது கை கால்களில் விலங்குகள் போட்டு சங்கிலிகளால் கட்டப்பட்டு போர்ச்சேவர் மத்தியில் இருக்கிறார், காவல் காத்து கொண்டிருக்கிறார்கள். தேவதூதன் அந்த அறையில் வந்து நிற்கிறான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. சங்கிலிகள் அவன் கையிலிருந்து விழுந்தது, தானாய் கழன்று விழுந்தது. தேவதூதன் கழட்டவில்லை. தேவனே உங்களது ஆவி ஆத்தும சரீரத்தை ஆலயமாக்கி கொண்டு அதில் அமர்ந்திருக்கிறார் என்றால் யோசித்து பாருங்கள், எந்த கட்டுகளும் உங்களை அடிமைப்படுத்த முடியாது இனிமேல். அது வேண்டாத பழக்க வழக்கங்களோ அடிமைத்தனமோ ஒன்றும் இனி உங்களை அருகில் வர முடியாது. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். அப்படி என்றால் நீங்கள் யாரிடமும் சொல்ல வேண்டியதில்லை, என்னுள்ளே கர்த்தர் சிங்காசனம் இட்டிருக்கிறார் என்று. உங்களை பார்த்தாலே, உங்களோடு பழகினாலே தெரியும். மோசே தேவ பிரசன்னத்திலிருந்து திரும்பி வந்தபோது அவன் முகம் பிரகாசமாக இருந்தது என்று வாசிக்கிறோம். நீங்களோ எந்நேரமும் தேவ பிரசன்னத்தில் தான் இருக்கிறீர்கள். அது எந்த வேலை செய்தாலும், வீட்டு வேலை செய்தாலும், கொடுக்கப்பட்ட ஆஃபீஸ் வேலை, பிஸ்னஸ் வேலை, எதை செய்தாலும் அது நீங்கள் கர்த்தருக்கென்று செய்கிறபடியினால், கர்த்தருக்கு கீழ்ப்படுத்திருக்கிறபடியினால் தேவ பிரசன்னத்திற்குள் இருக்கிறீர்கள்.
நீங்கள் கர்த்தருக்குள்ளும் அவர் உங்களுக்குள்ளும் ஆவியாயும் வார்த்தையாயும் உள்ளே நிறைந்திருக்கிறது. வார்த்தை தான் இயேசு, இயேசுதான் வார்த்தை. அது உங்களுக்குள் இருப்பதால் நீங்கள் பாக்கியவான்கள். இதற்கு அடையாளம் நீங்கள் நம்பிக்கையில் உறுதியாயிருப்பீர்கள். எதிலெல்லாம் அவர் எனக்குள்ளே வாசம் செய்கிறார், என்னை உருவாக்கி வருகிறார். அவர் எனக்குள்ளே இருப்பதால் எந்த தீங்கும் உள்ளே நுழைய முடியாது. ஆவிக்குரிய வாழ்வு, உள்ளான மாற்றம், இதுதான் மகிமையின் மாற்றம். வெளிப்புறமான ஆசீர்வாதங்களை நான் கேட்க வேண்டியதில்லை. அவர் எனக்கு வாக்கு அளித்த பிரகாரம் செய்து கொண்டே இருக்கிறார். நான் இன்று இந்த உயர் நிலையில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் இருந்த நிலையிலேயே நான் இருக்கவில்லை, உயர்வடைந்து கொண்டிருக்கிறேன். இந்த மனநிலையில் நீங்கள் இருந்தால் நீங்கள் கர்த்தரை தெய்வமாக கொண்டவர், நீங்கள் பாக்கியவான்கள். நீங்கள் ஒன்றை கேட்டதற்கும் அதை பெற்றுக்கொள்ளும் காலத்திற்கும் நாளுக்கும் இடையில் உள்ள பீரியடை நீங்கள் நம்பிக்கையின் சந்தோஷத்தோடு இருப்பீர்கள் என்றால் நீங்கள் பாக்கியவான்கள். மார்க் 11ஆம் அதிகாரம் 23, 24 வசனத்தை வாசியுங்கள். இந்த நம்பிக்கை உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கர்த்தர் செய்கிறதை, செய்ய போகிறதை அதையே நீங்கள் நினைத்து கொண்டு இருந்தால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகளை தினப்படி வேலையை மறந்து விடுவீர்கள். இது ஒரு ஒழுங்கு இருக்காது. அடுத்து உங்களிடமும் மற்ற யாரிடமும் குறைகளை காண மாட்டீர்கள். கர்த்தர் தெய்வமாக நீங்கள் கொண்டிருந்தால் கணவன் மனைவி இருவருமே குறைகளை பெரிதுபடுத்தாமல் அவரவர்களுக்குள்ளே நிறைவை அனுபவித்து மகிழ்வீர்கள். கர்த்தர் தெய்வமாக எனக்குள்ளே இருக்கிறார் என்ற சத்தியம் வெளிப்பாடாக வந்தவுடன் இப்பொழுது வீட்டில் இருக்க எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியும் நிறைவையும் கொடுக்கும். சங்கீதம் 118:24, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ கடவோம் என்பது அப்படியே உங்களது தினப்படி வாழ்வில் காண்பீர்கள். ஏனென்றால் கர்த்தர் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதே, நாளைய தினத்திற்கு நான் தான் ஆண்டவர், நாளை பிறக்கும்போது நீ வரும்போது நான் அங்கே நிற்கிறேன் என்கிறார். அதை நீங்கள் நம்பினால் நீங்கள் பாக்கியவான்கள். எல்லாவற்றையும் அதனதன் காலத்தில் செய்து முடித்த நான் உனக்காக யாவற்றை செய்து முடித்தேன், முடிப்பேன் என்பவர் இதோ தெய்வமாக எனக்குள்ளே இருக்கிறார். ஆகையால் நான் இன்றைய நாளை எனக்கு மகிழ்ச்சியாக கொடுத்திருக்கிறார், கிருபையாக கொடுத்திருக்கிறார், கிஃப்டாக கொடுத்திருக்கிறார், நான் மகிழ்ச்சியாகவே இருப்பேன் என்பீர்கள். ஆம், நீங்கள் பாக்கியவான். அவர் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, வார்த்தையில் உண்மையுள்ளவர். நீங்கள் நம்பினபடியே சொன்னபடியே செய்து முடிப்பார். நீங்கள் துதி, ஸ்தோத்திரம், ஆராதனை, வேத வாசிப்பு, வார்த்தைகளை அறிக்கையிடுதல், நம்புதல் இவற்றின் மூலம் அவரது பிரசன்னத்தை அனுபவியுங்கள், அங்கீகாரம் செய்யுங்கள், கிருபையே சார்ந்திருக்கிறதை காட்டுங்கள். நீங்கள் பாக்கியவான்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் தெய்வமாக எங்களுக்குள்ளே இருப்பதை நாங்கள் நம்பிக்கையின் மூலம், இதனால் உண்டாகும் சந்தோஷம், தேவ சமாதானம், காத்திருத்தல், பொறுமையோடு இருத்தல் மூலம் நாங்கள் வெளிப்படுத்த விரும்புகிறோம். உதவி செய்யுங்க. எங்களுக்குள்ளே நீர் மகிமைப்பட வேண்டும், எங்கள் மூலமாக நீர் மகிமைப்பட வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் இறைஞ்சுகிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். அல்லேலூயா.